ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து
எந்த ஊரில் இருக்கோம்னா ராமேஸ்வரத்தில் இருக்கோம். இங்கே பாருங்க, மணி எத்தனைண்டா? மணி எத்தனை? மணி அஞ்சே கால். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
காலைல விடிஞ்சிருந்துச்சுன்னு நான் யாருக்காவது அடிச்சேன்னு வச்சுக்க.
இவர் தான் எங்கள் மாமா, இவர் தான் எங்கள் மாமா.
காலைல விடிஞ்சிருந்துச்சுன்னா யாரும் அந்த பிள்ளை திருட்டு பிள்ளையா இருக்கும் போல அப்படின்னு.
ராமேஸ்வர கடலுக்குள்ள பாலம் கட்டியிருக்காங்களாம். உங்களுக்கு தெரியுமா?
ராமேஸ்வரமே போனதே இல்லை போல.
எனக்கும் தெரியாது.
இந்த பிள்ளை இப்பதான் மொத மொத போயிருக்கு போல.
இவங்க தான் எங்கள் அண்ணன், அவங்களும் எங்கள் அண்ணன் தான். இவர் தான் சொன்னவரு கடலுக்குள்ள பாலம் கட்டியிருக்காங்கன்னு. ஏ பிரதி, ஹாய் சொல்லு. இங்க சொல்லு பார்த்தேன், அங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா வாக்கிங் போறாங்க. ஹாய் சொல்லு பாப்பா.
ஹாய்.
வாக்கிங் வாக்கிங் போறாங்க. இந்த பிள்ளைல எதுக்கு வாக்கிங் போகுதுன்னே தெரியலங்க.
இந்த பிள்ளைய ஒரு எலி.
இதாங்க கடல், இருட்டுக்குள்ள இருக்கும், தெரியுதுங்களா?
நீங்க நீயும் உங்க அப்பா அம்மாவோட படுத்துங்க, நான் படுத்து.